விஜய்க்கு போனீங்களா? அது மாதிரி 41 ஆள் செத்தாங்க, 41 செத்தாங்களே, அப்ப vijay பாதுகாப்பு ஏன் கொடுக்கல?
மனு கொடுக்க வந்த எங்களை கைது செய்ய இவ்வளவு போலீசார் வந்திருக்கிறீர்களே, vijay பிரச்சார கூட்டம் நடைபெறும் போது எங்கே போனீர்கள்? தூய்மை பணியாளர்களின் கிடுக்குப்பிடி கேள்வி. நாளுக்கு நாள் திமுக ஆட்சியின் மீது மக்கள் நம்பிக்கையை இழந்து வருகின்றனர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் தூய்மை பணியாளர்களுக்கு நடக்கும் அவலம். 15 வருடங்களாக சென்னை மாநகராட்சியில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்கள் 71 நாட்களாக வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு வருகின்றனர். அவர்கள் தங்களுக்கான பழைய பணி நிலைமை பணிகளை கொடுக்க மாநகராட்சியிடம் மனு கொடுக்க சென்றிருந்தனர். மனு கொடுக்க வந்த தூய்மை பணியாளர்களை மனு கூட கொடுக்க விடாமல் அடக்கும் இந்த அரசு காவல்துறை அதிகாரிகளை ஏவிவிட்டு வலுக்கட்டாயமாக அவர்களை கைது செய்துள்ளனர். எங்களுக்கு மனு கொடுக்க கூட இந்த ஜனநாயக நாட்டில் உரிமை இல்லையா என்றும், ஜனநாயக நாட்டில் வாழ எங்களுக்கு உரிமை இல்லையா என்றும் தூய்மை பணியாளர்கள் குமுறி வருகின்றனர். அப்போது கைதான தூய்மை பணியாளர்கள் கரூரில் 41 பேர் செத்தாங்க, அப்போ போலீஸ் பாதுகாப்புக்கு போகலையே, எங்களை கைது பண்ணா மட்டும் எதுக்கு வரீங்க, விஜய்க்கு போனீங்களா, அங்க ஏன் பாதுகாப்பு கொடுக்கல, திமுக ஆட்சி சீக்கிரம் ஒழிய போகுது என்று பத்திரிகையாளர்களிடம் தங்கள் ஆதங்கத்தை கூறினர்.